Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கசப்பே இல்லாத எப்படி வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் செய்யலான்னு தான் பருப்பு கூட்டு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு பவுல் வச்சுருக்கேன். அந்த பவுலில் வந்து நான் வந்து டூ டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பும் ஒரு டூ டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பையும் நம்ம அஞ்சு நிமிஷம் ஊற போட்டு எடு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து குக்கரில் வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். குக்கரில் வந்து தக்காளி, பாசிப்பருப்பு, மஞ்சள்தூள் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. பாருங்கள், இதுதான் வந்து மணத்தக்காளி கீரை. இது வந்து அல்சர் புண்ணை வந்து குணப்படுத்தும். வாய் புண்ணு, அல்சர் இருக்கிறவங்க டெய்லியுமே மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் பருப்பை வந்து நல்லா குக்கரில் வேக போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, மணத்தக்காளி கீரை, இதுதான் இதுக்கு வந்து தேவையான பொருட்கள். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாயில் வந்து நம்ம தாளிப்பு போட்டுடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். வெங்காயம், பட்டை மிளகாலாம் போட்டு நம்ம எப்பயும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சு நறுக்கி வச்சுக்கக்கூடிய கீரையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுலாம். கீரை ஊற்றுறதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். கீரை வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பருப்பையும் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். நம்ம பருப்பு போட்டு இந்த கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா கீரையில் உள்ள கசப்பு தெரியாது. குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு இப்போ காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா இந்த மணத்தக்காளி கீரையை வந்து சூப்பு வச்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு வந்து அதிகமாக தெம்பு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டுக்கிட்டு இந்த கீரை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய தேங்காவையும் நல்லா துருவி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேங்காய் போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை தேங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். மணத்தக்காளி கூட்டு, பருப்பு கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைகளுக்கு வந்து சாதம் வச்சு நெய் ஊற்றி இந்த கீரையை வந்து போட்டும் கொடுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கசப்பே இருக்காது. முக்கியமாக வந்து அல்சர் அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கீரையை வந்து வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம பொரியலாக செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.